ஓகே, ரெக்கார்டை பார்த்து முடித்தோம். நான் வீடியோ ரெண்டு வீடியோ ஒன்றா ஜாயின் பண்ணி விட்டுறேன். இப்போ வந்து இப்போ வந்து நம்ம ஒரு சில ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம்.
Network.
இப்போ நான் வந்து டிலீட் பண்ணிடுவேன் இந்த ரெக்கார்டை. ஒரு நிமிஷம்.
File management. Delete.
நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ரெண்டாவது வரிசையில் அஞ்சாவது பட்டன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா வந்து டெலீட் ஆயிரும்.
Delete the file.
Delete a file அப்படின்னு இருக்கும். அஞ்சாவது பட்டனை ஓகே கொடுத்தீங்கன்னா
Deleting. File deleted. No files.
File ஃபுல்லாக டெலீட் ஆகிடுச்சுன்னா நோ ஃபைல் அப்படின்னு வந்துடும். ஓகே, இப்போ நான் வந்து எட்டாவது பட்டனை ப்ரெஸ் பண்ணுவேன். Menu button.
Network.
Network இருக்குது. இந்த நெட்ஒர்க்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு போய் பார்க்கணுன்னா அஞ்சாவது பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும். இப்போது ஏழாவது பட்டன், அதாவது மூணாவது வரிசையில் ஒரே ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு இதுவாக சொல்ல ஆரம்பிக்கும். இது வந்து பிளைண்ட் பிளைண்ட் பாய்ஸ்க்கானது மட்டும்தான். நெஜத்தில் யாரும் இதை யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது கண்ணு தெரிஞ்சவங்க யாரும் இதை யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து பிளைண்ட் பாய்ஸுக்காக மட்டும்தான் இந்த பேசிக் பிளேயர். அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அடுத்தது இதை இப்போது ஏழாவது பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுவேன். ஒவ்வொரு மெனுவாக சொல்லும்.
Version information.
Portion information அப்படின்னு ஒன்றும் கிடையாது. இதில் வந்து எஃப்எம் இருக்கும். எஃப்எம் நமக்கு பிடிச்ச சேனலை வச்சு கேட்டுக்க முடியும். அதாவது நமக்கு பிடிச்ச சேனலில், அதாவது ஒரு சில ஒரு பத்து ஒரு அஞ்சு ஆறு சேனல் கொடுத்துருப்பாங்க. நமக்கு எந்த சேனல் ஓகேவோ அதை வச்சு பார்த்துக்கலாம். இது தேவையில்லை நமக்கு, விட்டுடலாம். அடுத்து
Device information.
இந்த டிவைஸு, அதாவது இந்த டிவைஸ் பற்றி இன்ஃபர்மேஷன் அவங்களே கொடுத்துருப்பாங்க. இதில் கிளிக் பண்ணால் அதே படிக்கும். எப்போ இதை ரெடி பண்ணாங்க, எந்த டேட்டில் ரெடி பண்ணாங்க, எப்போ இதை வெளியிட்டாங்க, எல்லாத்தையும் படிக்கும். அடுத்து Time setting.
Time settings.
இப்போ டைம் வந்து தப்பாக இருக்குது, அதை வந்து மாற்றணும் அப்படின்னா இது எல்லாமே டைம் செட்டிங்ஸில் தான் பண்ணணும். இப்போ எப்படி நம்ம ஃபோனில் போய் செட்டிங்ஸில் போய் டைம் டைம் அண்ட் டேட் அதில் போய் மாற்றுவோம், அதே மாதிரி இதுவையும் வந்து டைம் செட்டிங்ஸ் இருக்குது, அதில் போய் மாற்றிக்கலாம். வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து
System voice.
System voice. ஒன்றும் இல்லை. இப்போ வாய்ஸை வந்து மாற்றணும், எனக்கு இந்த வாய்ஸ் பிடிக்கல, மெயில் வாய்ஸ் பிடிக்கல, ஃபீமேல் வைக்கணுன்னா வச்சுக்கலாம். வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, system voice.
Alarms.
Alarm, alarm வைக்கிறதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அலாரம் எதுக்காக? அலாரம் அலாரம் அது அலாரம் இதுவையும் வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ ஃபோன் எந்த டைம்லேயும் நம்ம கையில் இருக்காது. இப்போ ஃபோனில் வந்து சார்ஜ் தீந்துடும். இது ரெக்கார்டு வந்து எந்த நேரமும் கையிலே இருக்கும். இது வந்து அலாரம் வச்சுக்கிட்டே இருக்கும் நமக்கு. அதுக்காக தான்.
Resume play settings.
ஒரு ஜியோ ப்ளே செட்டிங்ஸ் இது எதுக்காக எனக்கு தெரியல. நான் வந்து பார்த்துட்டு கேட்டுட்டு சொல்கிறேன்.
Hotkey settings.
பாட்கி செட்டிங்ஸ் இது வந்து மியூசிக் செட் பண்ணிக்கலாம். அதுக்காக
Recording settings.
Recording settings இதை வந்து நம்ம ரெக்கார்டு ரெக்கார்ட் பண்ணுவோம்ல, அது வந்து எம்டி த்ரீ வேணுமா, எம்டி ஃபோர் வேணுமா, இல்லை டபிள்யூஏ வேணுமா, எதுன்னு செட் பண்ணிக்க முடியும்.
Start up sound and vibration.
அதாவது சவுண்டு இந்த ரெக்கார்டை வந்து வைப்ரேஷன் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், இல்லை சவுண்டு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம்.
Tools.
Tools இதுவே நிறையா ஆப்ஷன் இருக்கும். இப்போ நான் அஞ்சாவது பட்டனை கொடுக்குறேன்.
Voice reminder.
ஆ முன்னாடி நான் சொன்னேன்ல, அது அதுதான் இது வாய்ஸ் ரிமைண்டர். இப்போ ஏதாவது ஒரு இப்போ நான் ஒரு பத்து மணிக்கு சாப்பிட்ணும் அப்படின்னா பத்து மணிக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணிட்டு சொன்னால் அது வந்து எனக்கு ஒரு எட்டரைக்கு ஞாபகப்படுத்தும். இப்போ நான் வந்து ஒரு வாய்ஸ் ரிமைண்டரை வந்து ஆக்ட் பண்ணுவேன்.
Tools.
Language. File management. No files. Language. File management. No files. Language. Check for up. Lang. Tools. Voice reminder. No voice reminders.
இப்போ எட்டாவது பட்டனை கொடுத்தீங்கன்னா
Add voice reminder.
Add voice ரிமைண்டர்னு இருக்கும். இப்போ இதை கொடுத்தா அஞ்சாவது பட்டனை கொடுத்தா One அப்படின்னு சொல்லும்.
Once.
அதே மாதிரி மூணாவது பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் சொல்லலாம்.
Once. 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 Press and hold the record key to record.
Okay, இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணி சொல்கிறேன். நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிட்ணும்,
Recording ended.
அவ்வளோதான். சொல்லிட்டிங்கன்னா உடனே ரெக்கார்ட் ஆகிடும். இப்போ நான் இது இப்போ நான் இதை வந்து ப்ளே பண்ணுவேன்.
Voice reminder added.
Voice வந்து ரிமைண்டர் வந்து ஆட் ஆகிடுச்சு. ஓகேவா? அடுத்து
Voice reminder one. Once. The first of January two thousand twenty-one, zero hundred hours.
Night எட்டு மணிக்கு சா நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ இதை விட்டு வெளியே
Voice remind. Voice reminder one. Once. The first of. Add voice reminder. Delete voice reminder.
Delete, இப்போ டெவிட் பண்ணுவேன் நான். இதை இது எனக்கு தேவைப்படாது, நான் சும்மா வச்சு காமிச்சேன்.
Delete voice reminder.
Delete voice reminder அப்படின்னு மறுபடியும் கேட்கும். டெவிட் டெவிட் கொடுத்துருவேன்.
Voice reminder deleted.
அவ்வளோதான், டெவிட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை விட்டு வெளியே போயிடலாம்.
No voice reminders. No voice reminders.
ஒரு நிமிஷம்.
Add voice reminder. No voice reminder. Voice reminder.
Voice reminder. இப்போ நான் எட்டாவது பட்டன், அதாவது ஏழாவது பட்டன் கொடுக்குறேன்.
Voice memo.
Voice memo அது எதுக்குன்னு தெரியல, நான் பார்க்குறேன்.
Calculator.
கணக்கு போடுறது, நான் சொன்னது கணக்கு போடுறது இதில் கொடுத்துருக்காங்கன்ட்டு, அதுக்காக தான்.
Calculograph.
இது வந்து நார்மலாக மொபைலில் எப்படி கடிகாரம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த இதுக்காக தான்.
Compass.
Compass எதுக்குன்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்து
Disk management.
Tech management இதுவும் தெரியல.
Radio.
Radio இது வந்து எப்பவும் கேட்குறதுக்கு.
Voice reminder.
அவ்வளோதான்.
Radio.
இப்போ இதை விட்டு வெளியே Tool tool முடிஞ்சிருச்சு.
Tools.
அடுத்தது
Language.
Language. இதில் வந்து இங்கிலீஷு, ஹிந்தி, தெலுங்கு மூணு இருக்குது. நமக்கு எது பிடிச்சிருக்கோ அது வச்சுக்கலாம்.
Check for updates.
Check for update.
எழுபத்து மூன்று புதிய அறிவிப்புகள்.
Okay, check for அப்டேட்னா ஒன்றும் கிடையாது. செக் அதாவது அப்டேட் ஏதாவது ஒன்று இருக்கான்னு செக் பண்ணோம்.
Default factory settings.
இது வந்து இப்போ பேட்ரி ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆஃப் ஆகணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனை கொடுத்துக்கலாம்.
Network.
Okay, அவ்வளோதான். இதோட ஆப்ஷன் முடிஞ்சுது. நன்றி, வணக்கம். ரெண்டு வீடியோ ஒன்றா சேர்த்து யூடியூப் சேனலில் நம்ம நம்ம வீடியோவில் வரும்.
Post recording.
வணக்கம், வணக்கம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பேசிக் பிளேயர் பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம். ஒரு நிமிஷம்.
Add preset.
இப்போ நான் இதை வந்து ஷட் டவுன் பண்ணி தான் ஆன் பண்ணுவேன். இப்போ ஷட் டவுன் ப இதோட பேர் வந்து டக்சன் இஓ we eleven. Shut down பண்ணால் அப்புறம் தான் சொல்லும், பார்க்கலாம்.
Saksham Evo eleven shutting down.
Okay, இது இப்போ ஷட் டவுன் ஆகிடுச்சு. உடனே இதை ஷட் டவுன் பண்ண முடியாது. இப்போது இதை பற்றி ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா வந்து ரெக்கார்ட் ரெக்கார்டு இது மூலியமாக பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து இது மூலியமாக ஆடியோ புக் வந்து வாசிக்க முடியும். அதே மாதிரி இதை வச்சு நம்ம எல் அதாவது ரெக்கார்ட் பண்ண போய் இதில் வந்து எப்படி கார்டு கொண்டு மாற்ற முடியும். அவ்வளோதான் இது பண்ண முடியும். வேறு பேசிக்கான தகவல்கள் என்னென்னா மொபைலில் பண்ணுறது இது பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக வந்து அலாரம் வைக்கலாம். இல்லைன்னா அதுவும் இல்லைன்னா நம்ம இது கணக்கு போட்டு பார்த்துக்கலாம் இதுவையே. அதுக்கப்புறம் வந்து இப்போ இப்போ வந்து நம்ம ஒரு வாய்ஸ் இப்போ வாய்ஸ் அதாவது வாய்ஸில் வந்து நம்ம கொண்டு ஒரு ஞாபகப்படுத்தணும். இப்போ நம்ம வந்து மறந்துட்டோம், அது வந்து ஞாபகப்படுத்தணும்னா அதுக்கு வாய்ஸ் ரிமைண்டர் செட் பண்ணிட்டோம்னா அது வந்து நமக்கு ரிமைண்டர் பண்ணும். சரி, இப்போ நான் இதை ஆன் பண்ணுவேன். என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்துடலாம். இதான் இந்த பேசிக் பிளேயர். இதுதான் அது, பார்க்கலாம். பார்க்க பட்டன் மொபைல் மாதிரியே இருக்கிறது. இப்போ ஆன் பண்ணுவேன். டக்சன் இஓ we eleven set on அப்படின்னு சொல்லிட்டு ஆன் ஆகும்.
Saksham Evo eleven.
இப்படி தான் ஆன் ஆகும். கொஞ்ச நேரம் லோட் ஆகும், வெயிட் பண்ணலாம். இதை எப்படி ரெக்கார்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன்.
Warning, time may be incorrect. ninety-eight point seven megahertz.
எடுத்தோடனே எப்போ ஆன் ஆகுது.
Add preset.
இதை வந்து என்ன பண்ணுவேன்னா
Cancelled. ninety-eight point seven meg. Add preset. Cancelled. What settings dot twelve bytes. Opening failed.
இப்போ இது எப்படி ரெக்கார்ட் பண்ணுவதுன்னு பார்க்கலாம். இங்கே இங்கே மூணாவதாக ஒரு, அதாவது இந்த ஒரு ஸ்டைலில் வந்து மூணாவதாக ஒரு பட்டன் இருக்கும். ஆ ஒரு நிமிஷம். நான் ஏற்கனவே பேசிக் பிளேயர் பற்றி பொதுவான தமிழில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான வீடியோ வேணும்னா பொதுவான தமிழில் போய் செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ வந்து இந்த மூணாவது வரிசையில் ரெண் மூணாவது வரிசையில் மூணாவது பட்டன், அதாவது சாரி மொதல் வரிசையில் மூணாவது பட்டன், மொதல் வரிசையில் மூணாவது பட்டனை கிளிக் பண்ணால் ரெக்கார்ட் ஆகும். ஒரு சவுண்ட் வந்துட்டு ரெக்கார்ட் ஆகும். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுவேன். ஒரு நிமிஷம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வெயிட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay,
Recording ended. Record. The seventeenth of March two thousand sixteen. one M P three, zero minutes four seconds.
எழுபத்து மூன்று புதிய அறிவிப்புகள். பிக் நியூஸ் கருணை மதிப்பெண் ரத்து. இந்த மாணவர்கள் சோம்சி பா ஒன்று எக்ஸ்.
இப்போ இதை எப்படி ப்ளே பண்ணுறதுன்னா ரெண்டாவது உடக்கையில் அஞ்சாவது பட்டன் அழுத்தினா ப்ளே ஆகும். இப்போ நான் ப்ளே பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வெயிட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது இப்படி தான் வந்து வரும்.
Record. The seven. Network.
இதை இந்த ரெக்கார்டை எப்படி டெலிட் பண்ணுவது அப்படின்னா வந்து எட்டாவது பட்டன், நாலாவது வரிசையில் எட்டாவது பட்டன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா நெட்வொர்க்குன்னு சொல்லும். அதே மாதிரி
File management. Delete.
File மேனேஜ்மெண்ட் டெலிட்னு இருக்கும். இப்போ அஞ்சாவது பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா
Delete the file.
Delete the file, அதாவது பைவை டெலிட் பண்ணவான்னு கேட்கும். டெலிட்டுன்னு கொடுத்துட்டிங்கன்னா டெலிட் ஆகிடும். இப்போ நான் டெலிட் பண்ணுவேன்.
Deleting. File deleted. No files.
No file அப்படின்னு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து திரும்ப ரெக்கார்ட் பண்ணணும்னா மூணாவது பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். இப்போது இப்போ எனக்கு வந்து காமராஜர் பற்றி தெரியும், அதை நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு ஆன் பண்ணி சொன்னேன்னா அது வந்து ரெக்கார்ட் ஆகும். இப்போ நான் ஆன் பண்ணி சொல்லுவேன். அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. தற்போது விருதுநகர் என்று அழைக்கப்பட்ட ஊர் அக்காலத்தில் விருதுப்பட்டி என அழைக்கப்பட்டு வந்தது. அந்த ஊரில் ஒரு உத்தமர் பிறந்தார். அந்த உத்தமரை வடநாட்டவர்கள் காலாகாந்தி என அன்போடு அழைத்தனர். காலாகாந்தி என்பதன் பொருள் கருப்பு காந்தியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் மகனாக உதித்தவர் தான் நம் காமராஜர். குடும்பத்தின் ஏழ்மை காரணமாக இவரது படிப்பை தொடர முடியவில்லை. இவர் படித்தது ஆறாம் வகுப்பு வரைதான்.
Recording ended. Record. The seventeenth of March two thousand sixteen. one M P three, zero minutes thirty-three seconds.
வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால நான் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இப்போ வந்து நான் ப்ளே பண்ணுவேன். ப்ளே பண்ணுறதுக்கு என்ன பட்டன், ரெண்டாவது வரிசையில் அஞ்சாவது பட்டன் அழுத்தினா ப்ளே ஆகும். ப்ளே பண்ணுவேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. தற்போது விருதுநகர் என்று அழைக்கப்பட்ட ஊர் அக்காலத்தில் விருது அழைக்கப்பட்டது. அந்த ஊரில் ஒரு உத்தமர் பிறந்தார். அந்த உத்தமரை வடநாட்டவர்கள் காலாகாந்தி என அன்போடு அழைத்தனர். காலாகாந்தி என்பதன் பொருள் கருப்பு காந்தியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் மகனாக உதித்தவர் தான் நம் காமராஜர். குடும்பத்தின் ஏழ்மை காரணமாக இவரது படிப்பை. அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. ஓகே, இப்படி தான் வந்து நம்ம இப்போ டெலிட் பண்ணிக்கலாம்.
Playing mode. Repeat. Setting cancelled.
இப்போ கர்ம வீரர் காமராஜர் அவர்களை ஓகே, நன்றி, வணக்கம்.
Later. Video recording button.